அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமி திதியும் கூடி வரும் நாளில் பைரவரை நினைத்து மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. மாலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. ஒரு மிளகு எடுத்து அந்த தண்ணீரில் போட்டுக்கோங்க. வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. பூஜை அறையில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வடக்கு திசை பார்க்க வச்சுக்கோங்க. பானகத்தை பிரசாதமாக வைங்க. இப்போ டிஸ்பிளேயில் நான் ஒரு ஒரு வரி மந்திரம் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை சொல்லிட்டு அந்த தண்ணீரை நீங்கள் பருகிக்கணும். செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமி திதியும் கூடி வரக்கூடிய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கும். நீங்கள் நினைக்கிறத நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். ஓம் ரீம் மங்களேஷாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பைரவரை நினச்சிட்டு மனதார இன்று இரவு சொல்லி பாருங்கள். வாழ்க்கையில் நிச்சயமாக திருப்பம் ஏற்படும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், புரட்டாசி அமாவாசையில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மகா பெரியவாவின் அருளாலும் கால பைரவரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.